ஐயா ஐயா அருள் புரிந்து காப்பேன். உயிர் கண்டவில்லை மகளே, உத்தமமாக இருப்பாய். வா. இடத்த எதுவும் கொடுக்கணும்னா இப்போதைக்கு முடிவு எடுக்காதப்பா.
சாமி இடமே இல்லைங்க சாமி. உங்கள் உத்தரவுனால எங்களுக்கு இடம் கிடைச்சதெல்லாம் நன்றி நன்றி சாமி, நன்றி
ஆமாம், ஆமணியில் கிடைக்கும். நல்லா இருந்துக்கா, வெற்றியாக இந்தா புன்னகையோடு இருப்பாய்.
நன்றி சாமி.
கருப்பசாமி, அதே சேலம் எல்லை. ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே. நீ என்னடா தம்பி பூ எடுத்து வைக்க போறியா? குழந்தைக்கு பொண்டாட்டி வேணும்னு கேட்கவன் யாரு? உனக்கு பொண்டாட்டி யாருக்குள்ள இருக்கலால? இருக்காளா இல்லையா? வாய் திறந்து பேசுறா.
அது
டைவர்ஸில் இருக்கா?
ஆமாம்,
கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா மகனே.
கொஞ்சம் சீக்கிரமாக இருக்குது.
ஆ,
விடுதலை வாங்கி கொடுங்க. 4ஆம் தேதி கோர்ட்டில் விடுதலை வாங்கி கொடுங்க. 19ஆம் தேதி இருக்குது. அது வந்து அந்த கேஸ் தள்ளுபடி பண்ணி.
இப்போ உனக்கு வாய்தாவில் கிடக்குதா?
ஆமாங்க,
யார் டைவர்ஸ் போட்டிருக்கா? நீ போட்டிருக்கியா, அவா போட்டிருக்காளா?
நான் போட்டு
இன்னொரு தடவை கால் வந்துட்டு நீ தான் போட்டிருக்கியா? இல்லை இல்லை, ரொம்ப அவசரப்படாத, கொஞ்சம் விழுந்துக்காடா. சொல்லும்போது எச்சு வாடா போய் உள்ள சரி வா வா. பழங்காலத்தில் சொல்லுவாங்க, பொண்டாட்டி முடியும் பிரித்து வைக்காதங்கப்பா, அது நல்லா இல்லைம்பாங்க. சேர்ந்து இருந்து சாவறதை விட பிரித்து இருந்து அவர் ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி போயிருது எவ்வளோ நல்லது. அதுதான் ஜாதகக்காரர்கள் சொல்லுவாங்க, நித்திய கண்டம் பூரண ஆயுசும்பா. ஒவ்வொரு நாள் இருந்து வேதனைப்பட்டுக்கிட்டே கிடக்கிறத விட என்ன செய்யலாம், பிரிந்து போயிடறான்னு நினச்சி டைவர்ஸை போட்ட நீ.
இந்த ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வழக்கு முடிஞ்சது சாமி. அது முடிஞ்சது வந்து மறுபரிசீலனை பண்ணி இருக்கிறேன். அது எனக்கு சாதகமாக இல்லை.
அந்த பரிசீலனை உனக்கு சொத்து தொகை இருக்கா?
அது வந்து
கால் வந்துட்டு வா, உன்கிட்ட கேட்கக்கூடாது. ஒரே வார்த்தையை நான் சொல்லி முடிக்கேன், அதுதான் நல்லது. என்னப்பா சொல்கிற? கண்ணை முடிக்காடா, உட்காரடா, என்ன நடக்குன்னு பார்ப்போம். அப்படியா? மூன்றாவது வாய்தாவில் உன்னுடைய வக்கீலும் அவங்க வக்கீலும் பேசுவாங்க.
சரி
பேசும்பொழுது ஒரு சின்ன செட்டில்மெண்ட்டோட கதை முடிஞ்சிடும்,
சரி விடுதலை வாங்கி.
விடுதலை ஆயிரும், போயிட்டு வா, வெற்றி உண்டு.
அதே மாதிரி
அதே மாதிரி உன் மேலே தனியாக ஒரு கேஸ் போட போகிறாங்க.
இது அந்த கேஸ் போட்டு இருக்கிறாங்க சாமி.
அந்த கேஸை நான் அடிச்சு தரேன், நல்லது நடக்கும். ஓடிப்போ,
அது டாக்குமெண்ட் இருக்கு. அது வந்து அவங்க மறைச்சு வச்சுட்டு வேற மூலியமா போட்டு.
நான் கொண்டு வரேன், போ, முடிஞ்சிடும், போயிட்டு வா.
ஆ சரி.
கருப்பசாமி, ஆமாம், அப்படியா? குழந்தை பாக்கியம் 4 மணிக்கு பிறகு வந்து கேட்க வேண்டும், சரியா? அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை இல்லை. சுந்தர தெலுங்கினில் பாட்டி தைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம் சிந்து நதியின் மீசை. ஐயா உங்க பேர் என்ன?
கோபால்சாமி.
ஆ பேசுவீங்க.
தெலுங்கு.
ஆ தெலுங்கு பேசுவீங்க.
தெலுங்கு.
நான் நீங்கள் வரும்போது ஒரு பாட்டு பாடுனேனே, அதை கேட்டீங்களா ஐயா? கவனிக்கலை. என்னப்பா பாடினேன்? சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் தேசிய பாடல் அப்படிங்கிற தலைப்பில் பாடின பாட்டு. இவருக்கு தெலுங்கு தெரியும் என்பதை எனக்கு தெரியப்படுத்துவதற்காக என் செவியில் உரைத்த பாடலை உங்களுக்கு உரைத்தேன். கால் ஒன்று வரலாம். என்னடா ஒன்று முடிக்க? சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுருத்தி வீதி குவிப்போம். பாலம்னா என்னது? அந்த கரைக்கும் இந்த கரைக்கும் இடையில ஒரு தொடர்பை உருவாக்குறதுக்கு பேர் தான் பாலம். இப்போ உன் மகன் ஒரு கரையில இருக்கா, நீ ஒரு கரையில இருக்க. இந்த ரெண்டுக்கும் இடையில கருப்பசாமி ஒரு பாலத்தை போட்டு தொடர்பை உருவாக்கி தரணும். அவனுக்கு கல்யாண வாழ்க்கையும் அமைச்சு தரணும். தந்துட்டா போதும்ல? காலில் வந்துட்டு வரலாம். அது நடக்குமா அப்படின்னு கேட்டேன். வரக்கூடிய 22 நாட்களுக்குள்ள உன்னோடு அவன் மகிழ்ச்சியாக பேசி மகிழ்வான். அதற்கிடையில 2 ஜாதகங்கள் வரும். அந்த ஜாதகம் வந்தோடனே நான் அதை உனக்கு இதான் முடியும்னு சொல்லுவேன். ஆவணியில கல்யாணம் நடக்கும், புனிதமான வாழ்க்கை பிறக்கும். சந்தோஷமா இருக்கலாம்ப்பா.
செய்வினை கோளாறு
அதை நீக்கி தாரேன், ஜெயித்து தாரேன், வெற்றி உண்டு.
இருக்கா சாமி?
பின்னால பேசுவோம் அதை பற்றி. கர்மசாமிக்கு சிவகாசி இல்லை. யாரு இது? உங்க ஊர் பக்கத்துல செங்கமால் எங்கடா இருக்கு? செங்கல்கள். பொறுமையா இருங்க சார், சொல்லும் போது வாங்க, சற்று அமைதியாக இருங்கள். காலை விட்டு வரலாம். இருக்காரு, வராரு. அந்த பக்கத்துல உண்டு, கேட்டு பார்ப்போம். வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள முன்னோர்கள் வணங்கிய தெய்வங்கள் ஒன்று தெய்வமா இருக்கு. பக்கத்துல அம்மன் மாரியம்மையுடைய அருள்பாலித்து மிகுந்த சக்தி இருக்கு. உங்க எல்லையை தாண்டி போனோன்னு நான் கருப்பசாமி ஒரு இடத்துல இருக்கேன், நின்ற கோலத்தோட இருக்கலாம். இப்போ 1.75 ஆண்டுகள் இல்லற வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கையை பற்றிய குழப்பமும் மன வருத்தமான பேச்சும் வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. அதுல தெளிவு வேணும். தொழில் இருக்கக்கூடிய நஷ்டமும் கடனும் தீரணும். இந்த துன்பத்தை தீர்க்கணும் என்பது உங்களுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம். வரலாம், வாங்க. வேற என்னப்பா வேணும்? பக்கத்துல வரலாம்.
கிடைக்கணும் ஐயா, வேலை கிடைக்கணும் ஐயா, படிச்சுக்கிட்டே இருக்கேன் ஐயா.
தொழிலை பற்றி உனக்கு பேசணும்னு சொல்லியிருக்கேன்.
தொழில்
வரக்கூடிய 2024 முடிவதற்குட்பட இவனுக்கு அரசு சம்பந்தமான ஒரு வேலை கிடைக்கும். அதுக்கு பணமும் கட்டலாம், ஜெயிச்சு வந்துடுவேன், வெற்றி உண்டு. மொத மாத சம்பளம் கருப்பசாமி கோயிலில் நடக்கக்கூடிய தர்மம் தானத்துக்கு வெற்றி உண்டு.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஜெயிச்சு வா, போயிட்டு வா, வெளியே ஓடு, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அப்படியே ஆகட்டும். சாமி, மதுரை மாநகர் துண்டு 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 நீதிமன்றம் தொடர்புடையவர் யார்?
மதுரை.
உனக்கு கேஸ் இருக்காயா? என்ன கேஸு? கால் வந்துட்டு வாயா. துண்டுங்கம்மா. அங்காள பரமேஸ்வரி வரலாம். ஏ, இவ்வளோ நமஸ்காரம் பண்ணா சீக்கிரம் வண்டி ஓடணுமாடா? இன்னையா நீ வந்து உட்காரு போகல. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
சரிங்க சார்.
சாமியாடி கோடாங்கிகள் கொடுத்த பொருள் உன் வீட்டுக்குள்ள இருக்கு. தகடி எந்திரம் இருக்குன்னு சொல்லுது.
சரிங்க சார். தெரியல சார். எங்கள் அப்பா வந்திருக்காங்க.
என்ன,
எங்கள் அப்பா வந்திருக்காங்க.
எங்க இருக்காரு உங்க அப்பா?
அப்பா அங்கே.
அப்பா வா, பக்கத்துல உட்காரலாம். ஏன் இவர் பையன் வரும்போது ஏன் அவர் வரல?
கூட்டம் வந்து பின்னாடி வர முடியல.
தப்பு இல்லையா? அப்போ அங்கே மதுரையிலேருந்து வரும்போது கூட்டம் இல்லாமலே வந்தீங்களா?
சாமி, நாங்கள் நேற்றே வந்துட்டோம்.
உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன்.
சரிங்க சார்.
சாமியாடி கோடாங்கிகள் கொடுத்த ரட்சை காப்பு எந்திரங்கள் பொருள்கள் வீட்டில் இருக்கு. அதே மாதிரி அன்பு தெய்வமாகிய காளியின் அருள் பெற்ற இடம்தான் உங்களுடைய குடும்பம்.
சரிங்க சார்.
எவ்வளவோ காலங்கள் குங்குமத்தாலும் மலர்களாலும் அர்ச்சனைகள் பல கோடி செய்து நீயே சதம் என்று நம்பி இருந்த பொழுதும் கூட எங்க வாழ்க்கையில இப்படி ஒரு திரிவும் தலைகுறிவும் தன்மான குறைவும் ஏற்பட்டு விட்டதே, உன்னை கும்பிட்டு எங்களுக்கு இப்படி வரலாமா அம்மா அப்படின்னு அவள்கிட்ட போய் நீங்க கண்ணீர் வடிச்சிங்களாம். உண்மையா? கால் வந்துட்டு வாங்க.
உண்மைதாங்க சாமி.
வரலாம், கண்ணீர் விட வேண்டாம், கவலையே வேண்டாம், கை கொடுக்குறேன் நான். அதே மாதிரி உடலால பாதிக்கப்பட்டு நம்முடைய அங்கத்தில் ஒரு பக்கம் எடுக்க வேண்டிய நிலைமை வருமோ என்ற ஒரு கவலையும் ஒரு மனக்குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் உண்டு.
அனாதையா நிக்கிறோம்.
அப்படி ஒரு பாதிப்பு நடக்காது, அது சாதாரணமான நோயாகவே தீரும் என்று மேலிருந்து உத்தரவு.
சரி.
இதுக்கெல்லாம் காரணம் மாந்திரிகம் செய்வனை சம்பந்தமான கோளாறுகள் இருக்குமா?
ஆமாங்க சாமி.
நம்ம தெய்வம் நமக்கு துணைப்படாம போனதுக்கு முகமாற்று செஞ்சிட்டாங்களே அப்படி என்று நினைத்து பல்வேறு இடங்களில் ஆராய்ச்சி செய்ததுண்டு.
உண்டுதாங்க சாமி.
உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க சாமி.
அப்படி அந்த ஆராய்ச்சிகள் செய்த பின்பு எல்லோரும் நடந்திருக்கு என்றே சொன்னார்கள். செய்வனை நடந்திருக்கென்றே சொன்னார்கள்.
ஆமாங்க சாமி.
சொன்னதை யாரும் நிரூபிக்கவில்லை.
நிரூபிக்கணும்.
ஆனால் அதற்கு பரிகாரம் செய்கிறேன் என்று சொல்லி மட்டும் வார்த்தைகளை பகிர்ந்து தன் தேவைகளை நிறைவேற்றி கொண்டார்கள். அப்பா, சேவலை கொண்டா, கோழியை கொண்டா, எல்லாம் நானே சாப்பிடுகிறேன் அப்பா என்று சொல்லி வாங்கினார்கள். கால் ஒன்று. ஆனா சேவல் கறி நல்லா தானே இருக்கும். என்னடா கருப்பசாமிக்கு அண்ணே அண்ணே சுப்பி அண்ணே வாப்பா ஏ வாயா. அதே மாதிரி சொந்த பந்த சமூகத்தை கூட்டி வழக்கு பேசலாம்னு நினைச்சு பேசுனா அவங்கெல்லாம் நமக்கு சிரிச்சு பேசினாங்களே தவிர நமக்கு சாதகமா பேசலை.
ஆமாங்க சாமி.
எந்த சொந்தம் நமக்கு காப்பாற்றணும்னு நினைச்சோமோ அவனே நமக்கு எதிர்ப்பா சபையில பேசி நம்மளை தலைகுனிய வச்சான்.
ஆமாங்க.
உண்மையா?
உண்மைதாங்க சாமி.
அவங்கெல்லாம் உன்னுடைய எதிர்தரப்பு பொம்பளையை சார்ந்த ஆட்கள்கிட்ட போய் பொல்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசி இவனை வாழ விடக்கூடாது, அவங்க அப்பன் வந்த திமிருக்கு இதுதான் கரெக்டு, அவங்க ஆத்தா என்ன வரத்து வந்தா, இப்படியெல்லாம் பல்வேறு வார்த்தைகளை பேசி உங்களை குழப்பமடைய வச்சுட்டாங்க.
ஆமாங்க சாமி.
இப்போ அந்த குடும்பம் ஒன்று சேராத நிலையில தான் இருக்கு.
அப்படிதாங்க.
அதனால அவ வேணுமா வேண்டாமா?
வேணுங்க சாமி.
நாங்க ரெண்டு குழந்தை இருக்கேன் சாமி, நாங்க எப்படி வேணாம்னு சொல்ல முடியும்?
ரெண்டு குழந்தைய இருக்கு. பையன் இருக்கேன், 10 வயசு பையன் இருக்கேன், 4 வயசு பொம்பளை பிள்ளை இருக்கு.
இந்த குழந்தைகளுக்காக எங்களை சேர்த்து வைக்கணும் சாமி.
தர்மத்தோடு நீங்க வேணுங்கிறீங்க, அதர்மத்தோடு அவ முடியாதுங்க.
ஆமாங்க. ஆமாம்.
அவ தலையை திருப்ப முடியுமான்னு பார்க்க கொஞ்ச நேரம் கண்ணை முடுங்க.
இந்த பொண்ணு தான்.
சரிங்க சார்.
தை மாதம் 22ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்கிறது.
சரி
அதுவரை அவ என்ன சொன்னாலும் எந்த பதிலும் நீங்க சொல்லாதீர்கள்.
சரி.
வேணுமென்ற ஒரே வார்த்தையை சொல்லுங்கள். அவளை எப்படி கொண்டு வரணுமோ குழந்தை குட்டியோடு உன் காலில் விழுந்து விழ வைக்கிறேன். உங்களை பெருமையோடு வாழ வைக்கிறேன். காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமிக்கு முத்தான முத்தல்லவோ. மரம் ஒன்று ஒடிஞ்சு விழுந்திருக்கு. அது என்ன மரம்? கேட்குறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் மரம் இருக்கா?
மரம் இருக்கு.
என்ன மரம்? முருங்கை மரமா?
முருங்கை மரம் இருக்கு.
என்ன ஒடிஞ்சு விழுந்துச்சோ ஒரு கொப்பு?
ஒரு உப்பு ரெண்டு உப்பு பெருசா போனது, ரெண்டு உப்பும் ஒடிஞ்சிருக்கு.
எப்போ விழுந்துச்சு?
அது இப்போ ஒரு 5-6 மாசம் ஆயிடுச்சு.
அந்த விழுந்ததுலேருந்து ஏகப்பட்ட மன வருத்தமும் குழப்பமும் குடும்பத்தில் நடக்கும். அதான் அடையாளமா சாமி காட்டினாரு.
ஆமா.
புரியுதா? அந்த மரத்தை தூணுக்குள்ள போய் பார்த்தேன், மையத்தடவி இருக்குடா.
சரி. ஆஹா. பாருங்க, கொடுமை.
எல்லாத்தையும் மாத்திருவோம். கொண்டா குடும்பத்தை சேர்த்து தாரேன், நல்லா இரு.
குடும்பத்தை கொண்டாந்து சேர்த்து வச்சு ரெண்டு குழந்தை, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கு, வாழ வைக்கணும் சாமி.
சேர்த்துருவோண்டா, நல்லா இரு. 3:30க்கு என்ன பார்த்துட்டு போ, எல்லாம் நல்லா நடக்கும்.
சரி.
ஐஸ்வர்யமாக மகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
சரி.
அவன் வீட்டில் மரம் உடைஞ்சதை கூட நம்ம சொல்லுதோம்னா கீரை வேணும்னு தான். கருப்பசாமி ஐயாவுக்கு மதுரை மாநகர் தன்னுடைய பிள்ளையின் வேலை வாய்ப்பு விஷயத்தை பற்றி மனம் உணர்ந்து கொண்டது யார்? வேலை வாய்ப்பு விஷயத்தை பற்றி மனக்குழப்பம் அடைந்தது யார்? என்ன வேலைப்பா?
பரிசு இல்லை சாமி, கோர்ட்டில் பரிசு அதுக்கு தான் சாமி.
கால் வந்துட்டு வாப்பா. இன்னொரு தரம் பாட்டு சத்தம் கேட்குடா. பாட்டுக்கு பாட்டு எடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பெரிய ஆயின்னு ஒரு அம்மா வராள, அவ யாருப்பா?
பெண் தெய்வமா சாமி?
ஆமா
மாண்ட கன்னியா?
ஆமா, அதுதான் பெரிய ஆயி. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன்.
ம்.
வீட்டில் பெண்ணடியாளுடைய தொண்டைக்கு கீழ் மார்பு வரை வலியும் வேதனையும் இருக்கும்.
ஆமாம் சாமி.
இந்த வேதனைக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு மருத்துவம் பல பார்த்தோம்.
ஆமாம்.
மாத்திரைகள் தீர்ந்தது, நோய் தீரவில்லை.
ம். ஆமாம் சாமி.
ஏன் இந்த குழப்பம் என்று பல்வேறு கேள்விகள் எல்லாம் நடந்தாச்சு.
ம். ஆமாம் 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 சாமி.
வேண்டுதலையெல்லாம் போட்டாச்சு. போட்ட பிறகு தெளிவாகலையேன்னு ஒரு வருத்தம் ஒன்று.
ஆமாம் சாமி.
ரெண்டாம் தரம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியாச்சு.
ம். ஆமாம் சார்.
நமக்கு ரிசல்ட் வரும்னு தெரிஞ்சு மெச்சு மெச்சுன்னு இருந்தோம்.
ம். ம்.
வந்த ரிசல்ட் தப்பா வந்துருச்சு.
தப்பா வந்துருச்சு.
டக்குன்னு பார்த்தோம், இதை நீதிமன்றத்தில் சொருவுனா சரியா இருக்கும்னு ஒருத்தன் ஐடியா கொடுத்தான்.
ம். ம்.
அதில் போய் இப்போ உட்காந்துருக்கு.
ஆமாம் சார்.
அதை ஜெயிச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
போதும் சாமி.
போனை ஆஃப் பண்ணி வைங்கக்கா. டிங் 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 டிங்னு சத்தங்கக்கு. அதை ஜெயிச்சு தாரேன்.
ஆ சரி சாமி.
அந்த அரசு உத்தியோகத்தை வாங்கியும் தாரேன்.
சரி சாமி.
அதற்கிடையில வேற யாரும் இதுல குழப்பம் பண்ணியிருக்காங்களான்னு ஒரு சின்ன எண்ணம் இருக்கு,
ஆ, வீட்டில் என்ன வேற ஒன்றும் இருக்கா சாமி?
தெய்வனை இருக்கு, மாத்தி தாரேன். இந்தா அடுத்த சந்திப்புல அதை தீர்த்துருவோம்.
ம் சரி.
நல்லா இருங்க செல்லங்களே. வாழ்க வாழ்க வாழ்க. அப்படியா? ஒரு பக்கத்து வலி யாருக்கு? மதுரை மாநகர் எல்லை மார்பு சம்பந்தமான வலி உபாதை யாரது? ஒன் சைடு வலி, மார்பு சம்பந்தமான வலி வீட்டில் உள்ளவங்களுக்கு இருக்கா, அங்கே வந்திருக்கவங்களுக்கு இருக்கா? அடிக்குது பாரு மழை ஜம்முன்னு. கருப்பசாமி கல்யாண விஷயமா கேட்க வந்தவர்கள் யார்? பாருங்களா. யாருக்குடா தம்பி?
எனக்கு தான்
உனக்கு தான் கல்யாணம் முடிக்கும். இது என்னடா?
பை
என்னது?
தண்ணி பாருங்க, தண்ணி தண்ணி வச்சிருங்க, குடிக்கிற தண்ணி வேற இல்லை.
என்ன தண்ணி? வேற இல்லையே. என்னடா பிள்ளை நீ எல்லாம் கால் விட்டு வா. இதுவரை கல்யாணம் முடிக்கலையாப்பா?
கல்யாணம் முடிச்சிருந்தேங்க. முறை தானே
அவ எங்க இருக்கா?
அது தேவஸ்தானத்துக்கு
இப்ப அடுத்து ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் வேணுமா? என்ன பிள்ளை இருக்கா உனக்கு?
இல்லைங்க, பிள்ளை இல்லை.
காலில் வந்துட்டு வா. என்ன தம்பி என்ன வேலை பார்க்குற?
இல்லை, கல்வித்துறையில் எஜுகேஷனில் சூப்பரண்டாக இருக்கு.
சிவில் சப்ளைல வேலை பார்க்குற ஒரு பெண் இருக்கா.
சரி
அவன் ரெண்டாம் தரம் கல்யாணம் முடிச்சவ தான் கண்ணாடி போட்டிருக்கா, கருத்த பொம்பளை.
சரி
அலைன்ஸ் வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கா. அந்த செய்தி உனக்கு வரும். அவளை கெட்டிக்கா வச்சிக்கா. கால் வந்துட்டு வா. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேன். என்னப்பா அது எங்க இருக்கு? மதுரையில தான் இருக்கு. மதுரை மாவட்டத்திலே தான் இருக்கு.
சரி,
உன் நண்பர்கள் மூலமாக அந்த செய்தி வரும். நல்ல பெண்மணி, ஒழுக்கம் மிகுந்தவள், நேர்மையாக நடப்பாள். அவ பேருக்கு ஒரு வீடு இருக்கு, புரியுதா? வீடு இருக்கு, செல்வம் இருக்கு. அப்ப இல்லை, ஆத்தா மட்டும் இருக்கான். வருவா, கல்யாணம் முடிச்சுக்கா,
அது நிற்குமா ஐயா? அது எனக்கு நிற்கும் இல்லைங்க ஐயா.
நிற்கும். வா பக்கத்துல வா,
எனக்கு டிரான்ஸ்ஃபர் இன்னும் வராமல் இருக்குங்க.
பக்கத்துல வா. அதுக்கு 3:30 மணிக்கு இன்னைக்கு நைட்ல 7 மணிக்கு உன் டிரான்ஸ்ஃபரை பத்தி பேசுவோம்.
சரி சரி, கல்வி டிரான்ஸ்ஃபர்.
முதல்ல இந்த சான்ஸை பத்தி பேச அடிப்போம். இந்தா வச்சுக்கா, நல்லா இருக்கும். சுவாமியே! திருச்சி மாநகர், திருச்சி,
திருச்சி வாங்க, திருச்சி.
திருச்சி வாங்க. திருச்சி அங்காளம்மா, உனக்கு எந்த ஊரு? அங்காளம்மன் கோயில் எங்க இருக்கு? குலதெய்வம். கால் வந்துட்டு வா.
அதோ பார், இதோ பார், ஜெயிச்சு பார். தம்பி வா, வாடா, உட்காருடா. அதிர்ஷ்டங்களை பற்றி உனக்கு நம்பிக்கை உண்டுமாடா? ஆ, உண்டு. அதிர்ஷ்டம்னா என்னது? லாட்டரி சீட்டு, ப்ரைஸு, இந்த மாதிரி விஷயத்தில் உனக்கு இஷ்டம் உண்டா? நம்பிக்கை உண்டா? பின்ன என்னமோ நம்பிக்கை உண்டுன்னு சொன்ன. சரி, என்னப்பா வேணும் உனக்கு?
உடம்பு சார்.
என்ன செய்யுது? ஒன் சைடு வலிக்கு. உன் செய்தி தான் முதல்ல வந்திருக்கு எனக்கு. கால் வந்துட்டு வா. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? எங்கேருந்து புறப்பட்டுருக்கு கேட்டு பார்ப்போம். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா? அப்படியா? யார் குடிக்கிறவன் யார், குடிக்காதவன் யார்? ரெண்டு பேரும் குடிக்க மாட்டீங்க, தனித்தனியாக குடிப்பீங்களா? தெரியாமல் குடிப்போம். அதை ஏன் கேட்கீங்க நீங்கள்? ராஜா மாதிரி எல்லாரும் குடிக்கும்போது இன்னும் ஒருத்தரம் கால் வந்துட்டு வாங்க. எல்லாரும் ராஜாக்கள் தானப்பா. மங்களம் உண்டாகட்டும். வாடா தம்பி வா. சொல்லு. ஒன் சைடு காது, ஒன் சைடு காது, இந்த நரம்பு இதுல இருந்து ஃபுல்லாக ஒரு சைடு ஃபுல்லாகவே வலிக்கும். சரியா? அதில் உயிர்க்குறி ஒரு சைடு லைட்.